Hello friends, welcome to my channel. இன்னைக்கு கார்த்திகை தீபத்தில் என்னெல்லாம் நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். அஞ்சு குளம் ஆறு முகத்துக்கிட்ட வந்து ஐஸ்வர்யா ஒரு வேலை கொடுத்துருப்பேன். என்னென்னா, அவளை வந்து கடத்தணும், தீபாவை வந்து கடத்தணும், கடத்திட்டியான்னு கேட்குறான். அதுக்கு அவள் வந்துட்டு க கரெக்டாக கடத்திடுவியா அப்படின்னு கேட்கா. அதுக்கு அஞ்சு குளம் என் மேலமே சந்தேகப்படுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு, சரி நான் இந்த வேலை செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு கோவிச்சிட்டு போகிறான். அதுக்கு உடனே ஏய் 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 இரு இரு, நான் வந்து நம்புகிறேன் நம்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ கடத்திடு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறான். அந்த பக்கம் வந்து ரியா வீட்டுக்கு போலீஸ் வருது. அவள் வந்து ரெடி ஆகிட்ருக்கா. வீட்டு கதவை தட்டுற சத்தம் கேட்குது. யார் இந்நேரத்தில் அப்படின்னு சொல்லிட்டு ரியா போய் கதவை திறக்க அங்கே போலீஸ் நிற்கிது. என்ன அப்படின்னு கேட்கறதுக்கு கேட்டதுக்கு நீ இன்றைக்கி ஸ்டேஷன் ஒரு நாள் ஸ்டேஷனில் வரணும், ஸ்டேஷனுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. எதுக்குன்னு காரணம் காரணமெல்லாம் உங்ககிட்ட சொல்ல முடியாது, வானா வா அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க. சரி வர்றேன், ரெடி ஆகிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு உள்ளே போய் ரம்யா கால் பண்ணி இது மாதிரி போலீஸ் என்னை வந்து ஒரு நாளைக்கு ஸ்டேஷனுக்கு கூப்பிட்ருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நடந்த விஷயத்தை எல்லாம் சொல்லிவிட்டு, இதெல்லாம் கார்த்திக்கோட வேலையாக தான் இருக்குது, நீ உஷாராக இருந்துக்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறான். சரின்ட்டு இந்த பக்கம் மறுபடியும் ஐஸ்வர்யா வந்து கால் இது அஞ்சு குளம் ஆறுமுகம் வந்து மைதிலி கால் சாரி மைதிலி தீபா கால் பண்ணுறான். தீபா கால் பண்ணதும் இங்கே ப கடத்துனது வந்து ஐஸ்வர்யா சாரி தீபா இல்லை, தீபாவோட அண்ணி மைதிலின்னு தெரிய வருது அந்த ரவுடிக்கு. உடனே தீபா கால் பண்ணி இந்த மாதிரி உங்கள் அண்ணியை கடத்தி வச்சுருக்க, ஒழுங்கு மரியாதையாக நான் சொல்கிற இடத்துக்கு வா, இல்லைன்னா உங்கள் அண்ணியை என்ன பண்ணுவேன்னு தெரியாதுன்னு மிரட்டுறான். சரி அதுக்கு தீபா இருந்துட்டு உடனே சரி நான் வர்றேன், எங்கள் அண்ணியை எதுவும் பண்ணிடாத அப்படின்னு சொல்லி சொல்கிறான். தீபா வந்து பேசிட்டு கால் கட் பண்ணதும் கார்த்திக் வந்து ரூமுக்கு வராங்க. உடனே கார்த்திக் கிட்ட வந்து இது மாதிரி சொல்லிட்டு நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொல்லிடுறான். அண்ணியை வந்து கடத்திட்டாங்களாமா அப்படின்னு. உடனே கார்த்திக் வந்து சரி நீங்கள் இங்கே இருங்க நான் பார்த்துக்கறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே கிளம்பி அந்த ரவுடி சொன்ன குடோனுக்கு வந்து போயிடுறான். போனது எல்லாத்தையும் மரண மாதம் அடித்து தூக்கி தும்சம் பண்ணி விட்றான் கார்த்தி. இது பண்ணிவிட்டு மைதிலியை வந்து காப்பாற்றிடுறான். இது மட்டும் இல்லாத இனி வந்து இனி இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு அடுத்தடுத்த எபிசோடில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். இப்போல்லாம் நம்ம சேனலில் வந்து வியூவர்ஸ் குறைஞ்சிட்டே இருக்குது. என்ன ரீசன் எனக்கு தெரியலை. ஸோ பார்க்குறவங்க நம்ம சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இல்லையா அட்லீஸ்ட் லைக்காவது பண்ணுங்கள். அப்போ தான் நான் வந்து பேசுகிறதுக்கு எனக்கு மோட்டிவேஷனாக இருக்குது. Subscribe and support. Thank you.